வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. இன்றைக்கி வளசரவாக்கம் வரைக்கும் வந்திருக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கால் பண்ணியிருந்தாங்க. சார், நான் மாடி தோட்டத்தில் முன்னாடி நல்லா இரும்பு ஸ்டாண்டு வச்சுட்டேன், அதை மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டேன் சார். அப்படியே பெயிண்டெல்லாம் அடிக்காமல் அது மழையிலையும் வெயிலையும் அப்படியே துருப்பிடிச்சி போச்சு. அதை கொஞ்சம் மாற்றி கொடுங்கண்ணா சார், எல்லாம் இப்போ யூபிவிசி ஸ்டாண்டு வச்சு மாற்றி கொடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் போய் இரும்பு ஸ்டாண்டை பார்த்தோம். போட்டு தட்டும் போதே எல்லாமே உதுத்து கொட்ட ஆரம்பிச்சது. இது எல்லாமே ஒரு நீட்டான யூபிவிசி ஸ்டாண்டு வச்சு, அதுவும் மூணு ரே மூணு லேயர் வேணும். அந்த மூணு லேயரும் நல்லா அகலமாக இருக்கணும் சார். என்கிட்ட எல்லாமே பெரிய பெரிய தொட்டிகள் வச்சு நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். அதனால் மூணு லேயர் வேணும், அகலமாக வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி அப்படின்ட்டு மொத்தமாக எவ்வளோ தொட்டிகள் இருக்குது, எவ்வளோ மண் தேவைப்படும், ஏற்கனவே அவங்கக்கிட்ட இருந்த மண் எவ்வளோ, அதுக்கு எவ்வளோ உரங்கள் தேவைப்படும் அப்படின்ட்டு எல்லா கணக்கையும் எடுத்துகிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு கொட்டேஷன் கொடுத்தேன். அவங்க கொட்டேஷன் ஓகே பண்ண பிறகு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். என்ன இரும்பு ஸ்டாண்டை வந்து இருக்குது அப்படின்னா நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், துரு பிடிக்கும் அப்படின்றனால நீங்கள் பெயிண்ட் அடித்தாதான் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நல்லா பெயிண்ட் ப்ராப்பரான பெயிண்ட் அடித்தா மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். இல்லைனா தயவு செஞ்சு இரும்பு ஸ்டாண்டு போடும்போது நீங்கள் யோசித்து போடுங்க. அப்புறமா அவங்கக்கிட்ட நிறைய மண் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மண்ணை வச்சே நம்ம செடியை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் தான் மண் எடுத்துகிட்டு போனோம். அவங்கக்கிட்ட நிறையவே மண் இருந்தது. அண்ணா அந்த மண் எல்லாமே கொட்டி வளப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணில் ஆட்டு உரம், மாட்டு உரம், போன் மீல், வேப்ப முன்னாக்கு, உயிர் உரம் என்ன நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ ப்ராப்பராக மண் கலவைக்கு மண்ணை நல்லா கீழே நல்லா பரவலாக கொட்டிட்டு எல்லா விதமான உரங்களையும் நாங்கள் மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எல்லா செடியிலுமே மாற்றி கொடுக்க ஆரம்பிச்சோங்க. க நம்ம சப்ஸ்கிரைபர் கடைசியாக வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்தது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அஞ்சு நிமிஷம் வீடியோ தான். ஏன்னா சுருக்கமாக முடிச்சிடுறேன், உங்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பல. மாடி தோட்டம் அவ்வளோ சூப்பராக ப்ராப்பராக வந்ததுங்க. இந்த மண் கலவை எல்லாமே நம்ம ப்ராப்பராக சூப்பராக பண்ணிவிட்டு அடுத்த கட்ட வேலையாக என்னென்ன செடிகள் தேவையில்லையோ அதெல்லாமே கவாத்து பண்ண ஆரம்பித்தோம். மல்லி செடியெலாம் வச்சு எப்படியும் பல வருஷம் இருக்கும் பாருக்குது, எப்படியும் ஒரு பத்து வருஷமாவது இருக்கும். அந்த மல்லி செடி எல்லாமே நல்லா நீட்டாக கவாத்து பண்ணிவிட்டு அந்த மல்லி செடியெலாம் நாங்கள் மாற்ற ஆரம்பித்தோம். இதே போல் சென்னையில் இருக்கவங்க மாடி தோட்டத்தை புது புதுசாக மாடித்தோட்டம் அமைக்கணும், இல்லை மாடித்தோட்டம் பழசாக இருக்குது அந்த மண்ணெல்லாம் வளப்படுத்தி கொடுக்கணும், யூபிவிசி ஸ்டாண்டு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, இல்லை மாடித்தோட்ட பொருட்கள் வேணும், நாட்டு விதைகள் வேணும், ஃபெர்டிலைசர் உரங்கள் எல்லாம் வேணும் அப்படின்னீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியுது பாருங்கள். அந்த அந்த நம்பருக்கு வந்து WhatsApp பண்ணுங்கள், நாங்கள் எல்லா டீட்டெயிலும் அனுப்பிச்சி வைப்போம். மாடித்தோட்டம் ரெடி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் நான் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுப்பேன். அதுவும் சென்னையாக இருக்கும் பட்சத்தில். இவங்க கேட்ட ஸ்டாண்ட் எல்லாமே மூணு அடுக்கு அப்படின்றதுனால அது அகலமாக இருக்கும் அப்படின்றதுனால நாங்கள் ஒரு ஒரு லேயராக எடுத்துகிட்டு வர ஆரம்பித்தோம். ஏன்னா நம்ம ஸ்டாண்டெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வண்டியில் வந்து ட்ரெயின் மேட்டு டேமேஜ் ஆகிறது, அப்புறமா அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஒரு லேயராக செஞ்சு அந்த ஒரு ஒரு லேயராக நாங்கள் அங்கேவே மாற்ற ஆரம்பிச்சோங்க. ஏன் அப்படின்னா எங்களுடைய ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வந்த இடமே ஃபுல்லாக அடைஞ்சு போயிடுச்சு. ஏன்னா பெரிய பெரிய ஸ்டாண்டு, ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்டாண்டு நாங்கள் செய்கிறோம். கஸ்டமர் வந்து இப்படி தான் கேட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எல்லாமே பெரிய பெரிய தொட்டி வச்சுக்கிறதுனால நாங்கள் எல்லாமே பதினெட்டுக்கு பதினஞ்சு பேக்கில் மாற்றி கொடுக்க போகிறோம். அதனால் மூணு லேயர்ன்றதுனால மேலே ரெண்டு, கீழே ரெண்டு, அதுக்கு கீழே ரெண்டுன்னு. இந்த ஸ்டாண்டோட லென்த்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ ஃபீட் தான் லென்த்து. ஆனால் வித்துன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரும். இப்போ நம்ம கீரை பேக்லாம் வைக்கணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அகலம் இருபது இன்ச்சஸ் அகலம் வரும். அதனால மேலே நல்லா மேலே பெரிய பெரிய பாட்டு எல்லாமே வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்டாண்டு வந்து எவ்வளோ வெயிட் தாங்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு கிலோ வெயிட் தாங்குங்க. ஏன்னா அவ்வளோ லெக்கு கீழே வர்றதுனால ஆறுநூறு கிலோ வெயிட்டு நல்லா சூப்பராக பக்காவாக தாங்குங்க இந்த ஸ்டாண்டு. இப்போ மாடி தோட்டம் மாடி வந்து டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாமே இப்போ எல்லாமே யூபிவிசி ஸ்டாண்டு தாங்க வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்ன தான் வெயில் அடித்தாலும் சரி, என்ன தான் மழை வந்தாலும் சரி, இந்த ஸ்டாண்டெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு இருபது வருஷம் முப்பது வருஷம் சாலிடாக உழைக்கிங்க. அதுக்கு மேலேயே கூட வரும். அது இது என்ன ஆகப்போகுது, மேலே இருக்கிற ட்ரெயின்சல் மேட்டு தான் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதெல்லாம் மாற்ற வேண்டியிருக்கும், சரிங்களா? மற்றபடி யூபிவிசி ஸ்டாண்டு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதேமாரி ஸ்டாண்டை எதுவுமே ஒட்டாதீங்க. ஒட்டிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் ஒட்டிட்டீங்கன்னா பிரிக்கவே முடியாது. ஒரு சில பேர் ஒட்டி செய்யட்டுமான்னு கேட்குறாங்க. ஒட்டிட்டீங்கன்னா ஃபிக்ஸபிள் தான், அது பிரிக்க முடியாது. நீங்கள் சப்போஸ் வேற எங்கன்னா வெளியே போக போகிறோம், நம்ம இங்கே போக போகிறோம், வீடு ஷிஃப்ட் ஆக போகிறோம் அப்படின்னும் போது ஜஸ்ட்டு ஒரு ஒரு கட்டையோ ஒரு இரும்பு ராடோ எடுத்து தட்டினீங்கன்னா நம்ம ஒட்டாமல் இருந்தது அப்படின்னா இது எல்லாமே தனித்தனியாக வந்துடும். நீங்கள் போய் மறுபடியும் டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு மறுபடியும் அசம்பிள் பண்ணிக்கலாம். ஏன்னா அதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதனால் ஸ்டாண்ட் எல்லாமே ஒட்டாதீங்க. ஒட்டாமல் செஞ்சிங்கன்னா தான் நம்ம ஃப்யூச்சரில் எப்படி வேணாலும் நம்ம டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு எப்படி வேணாலும் நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாம். அதனால் ஸ்டாண்டை ஒட்டாதீங்க. எல்லாமே நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்த எல்லாமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த இரும்பு ஸ்டாண்ட் எல்லாமே நமக்கு எடுத்துகிட்டு போய் அப்புறப்படுத்தி கொடுத்துட்டோம். அவங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம் சார் அப்படின்னாங்க. நிறைய பார்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய மாடி தோட்டம் இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப நீட்டே இல்லாமல் ஆர்கனைஸ் இல்லாமல் இந்த மாதிரி இருந்தது. இரும்பு ஸ்டாண்டெலாம் ரொம்பவே அதிகமாக வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு எங்களுடைய டீமு அவங்களுக்கு இந்த அளவுக்கு பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. முதல்ல எப்படி இருந்தது, ஆஃப்டர் பிஃபோர் நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு மாடி தோட்டத்தை பக்காவாக நீட்டாக பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபரும் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகேங்களா? உங்கள் மாடி தோட்டத்தையும் ரெடி பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியாத நம்பர் WhatsApp பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் பக்காவாக சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல குவாலிட்டியான யூபிவிசி பைப்பை வச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.